ஏய் இது புர்ரா புர்ரா புர்ரா
மரம் மரம் வந்துச்சுடா விஸ்வா, மரம் வந்துச்சு.
இதுதான் இதுதான் மரம்.
இது புர்ரா, ஒரு நிமிஷம்.
ஏன் அங்கே போகும்போது
ஏதோ சக்கரவர்த்தி மாதிரி ஏதோ கியூரியாசிட்டியா ஏதோ சொல்றான் பாருங்க.
அங்கே போயிட்டு அங்கே புதையல் இருக்கா இல்லை சும்மா சொல்கிறாங்களான்னு சொல்லி நம்ம செக் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடலாம்.
மறக்காம.
அமௌண்ட்லாம் வேண்டாம், வேணா கேளுங்க சொல்லுங்க, நாங்கள் வந்து ஃப்ரீயாகவே நாங்கள் அனுப்புகிறோம்.
ஆ எனக்கு வந்து அவ்வளோ பெரிய மனசெல்லாம் இல்லை. நான் காசு கொடுத்தா தான் கொடுக்குவேன், இவன் வேணா ஃப்ரீயாக கொடுக்குவான்.
பாருங்க,
அச்சோச்சோ, இங்கே பார்த்தீங்களா இழந்த பழம் தாயிலிங்க காலிலே மெரிச்சிட்டுக்கிறாங்க.
பாருங்க, இங்க பாருங்க,
ஆ அருமைடா அருமைடா.
நீ எடுக்காதீங்க.
ஓ காய்ஸ், இங்கே பாருங்க அருமையா இருக்கு.
அருமைடா
ஏ ஜெயக்குமார் ரொம்ப கெட்டாண்டா பையா.
அருமைடா.
ஒட்ட.
ஆ யார் ஸ்டார்ட் பண்றது?
ஹலோ காய்ஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம
ஆ இன்னைக்கு என்ன டே சொல்ல? ரிபப்ளிக் டே இன்னைக்கு ஹாலிடே.
அதான்டா இன்னைக்கு வந்து நம்ம
ஆ
ஏ இல்ல இல்ல, இப்ப இப்ப நீ கேளு இன்னைக்கு என்ன டேன்னு. நான் சொல்றேன் மண்டேன்ற.
மண்டே.
அடா போடா, இன்னைக்கு என்ன டே?
ஏய் அப்படி இல்லடா கைஸ், நீங்க என்னன்னா இன்னைக்கு ரிபப்ளிக் டே. ஸோ இன்னைக்கு வந்து ஹாலிடே, எல்லாம் பசங்கெல்லாம் வீட்டில் தான் இருக்கும், வேற வேலை வேற எந்த வேலையும் ஸோ
வேலை வெட்டி இல்லை ஏதோ.
அதனால நம்ம ஒரு ட்ரிப் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம் காய்ஸ்.
அதில் வந்து அந்த இந்த இந்த ஸோ ஆ இவர் வந்து சரி இன்னைக்கு வந்து எங்கேயும் பிளான் எதுவும் இல்லை, சரி அங்கே எழுத போல இருக்கு, சரி வாங்க போகலான்னு சொல்லி கூப்பிட்டாரு.
இதோ இவரு சொன்னாரு அப்படி.
சரி அதனால போகிறோம். ஸோ போகிற இடத்துல எல்லாம் என்னென்ன நடக்குது எல்லாமே இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு விளாக சொல்கிறோம்.
சரி வாங்க காய்ஸ் போலாம்.
போகலாமா? ரெடியா?
ரெடி, என்னடங்க போகலாம்.
Thanks to Vishwa.
சொல்கிறா வினித், நீ தான் பேசணும்.
ஏய் என்னத்த சொல்றது இது எப்படி?
அந்த அந்த மாதிரி பேசுகிறா. இப்போ தான் எல்லா கா காடு மலைலாம் கடந்து தாண்டி வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் தூரம்
இப்போ நம்ம எங்க போறோம்? பெரிய பெரிய மலையெல்லாம் தாண்டி காடெல்லாம் தாண்டி இதோ வந்துட்டோம் முன்னாடி தான்.
ஆ பாரு, சொல்கிறேன் பாரு. என்னடா இது என்னடா
அந்த மாதிரி நீ பேசுகிறா வினித், நீ தான் நீ பேசுனா தான் கரெக்டாக இருக்கும். அதான் இன்னும் எழுத போலாம் இருக்கிற இடத்துக்கு இன்னும் ஒரு பாதி தூரம் வந்துட்டோம்.
குடுறா அந்த வாட்டர் பாட்டில், சும்மா தண்ணி எடுத்துன்னு வரான்.
இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் அந்த மரத்துக்கிட்ட போயிடுவோம்.
எப்படி டேய் இப்படி போகலாம் வாடா.
போயிட்டு எப்படி
இப்படி இப்படி
ஏறுங்க சாபத்திரி போடலாம்.
நாய் நாய் இருக்குதான்.
எப்படி அந்த பக்கம் இந்த பக்கம் போறது இந்த பக்கம் போறதுன்னு சாபத்திரி போட்டு பார்க்கணும்டா.
நாய் இல்லையா?
வழியே தெரில.
அவுத்து ஊத்து விட்டுற போறாங்க.
நாய் இருக்கா?
ஏ பையா மரம் கூட இல்லைடா ஏறுறதுக்கு.
இப்போதான் அந்த மலைன்னு சொல்லு.
இதோ காய்ஸ் வந்துட்டோம், பாதி இடம் தாண்டி.
ஆ நீ உள்ளவா புசு விஸ்வா, ஏன் வெளியே போயிட்ட? ஆ
காய்ஸ் வந்துட்டோம், பாதி மலையை தாண்டி வந்துட்டோம். இன்னும் மீதி மலை பாரு, அந்த மலை எண்டில் வந்து மரம் இருக்குது, அங்கே வரையும் போகணும்.
ஆ ஆ
வாங்க போகலாம்.
அங்கே போயிட்டு அங்கேருந்து நம்ம பார்க்கலாம்.
ஏய்
நீ வந்து ஒரு இன்டர்வியூல பேசுற மாதிரி பேசுற, அப்படி பேசக்கூடாது.
ஆ நானாக தான் சொன்னேன்.
நீ வந்து நார்மலா இப்போ எப்படி எங்க கிட்ட அங்க வரும்போது பேசுன அந்த மாதிரி பேசணும்.
அம்மா ஆ அங்கே எப்படி பேசுகிறா இவங்க. சரி காய்ஸ், பாதி தூரம் வந்துட்டோம்.
சரி ஆல்மோஸ்ட் ஏதோ வந்துட்டோம். முன்னாடி அந்த மலை கிட்ட தான் இருக்கு மரம்.
மலைக்கிட்ட போயிட்டு அங்கேருந்து கண்டினியூ பண்ணலாம்.
வந்துட்டோம், போயிட்டு மரத்தை காட்டுறோம், பார்க்கலாம்.
ம்
என்னத்துக்கு போட்டான்னு தெரியல பாட்டிலு.
எதனா அப்படியே பேசிகிட்டே வாங்க, அப்போ தான் ஃபன்னாக இருக்கும். இது ஆடியன்ஸ் இதெல்லாம் பார்க்கணுன்னா எதனா சிரிக்கிற மாதிரி ஏதாச்சும் பண்ணோம். நீங்கள் ஒன்றுத்தையும் பண்ணலன்னா ஆடியன்ஸ் பண்ணணும் பார்க்க மாட்டாங்க.
பேசுறா தம்பி.
எதனா ஏ இது சொல்லிசா என்னென்னா நான்
கொரை
ஏ அப்படி இல்லை, நாங்கள் நாங்கள் ஏ இப்போ நான் சொல்லேன், நாங்கள் வந்து இப்போ இலந்தைப்பழம் சாப்பிட போகிறோம் அவ்வளோதான்.
வெள்ளாடு.
நான் அந்த மாதிரி வீடியோ வீடியோ பார்த்துருக்கல, நாங்கள் ட்ரிப் வந்திருக்கோம் அந்த அந்த மாதிரி சொல்லலாம்.
ம் ம் அவ்வளோதான்.
சரி சரி சரி, நீ இப்படியே வீடியோ புடிச்சுன்னு போ, நான் அங்கேருந்து குடுகுடுன்னு ஓடி வரேன்.
இப்போ நாங்கள் வந்து இலந்த பழம் சாப்பிட போகிறோம்.
டேய் டேய் எங்கடா போறீங்க?
ஆ ஆ சொல்லு, எங்கடா போகிறீங்க அப்புறம்?
எங்கடா போகிறீங்க?
அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க, நாங்க எங்கேயோ போறோம், பின்னாடியே வாடா.
ஆ ஏ நீ ஆல்ரெடி ஃபர்ஸ்ட்லேருந்து வெளியில் வந்துட்ட, திடீர்னு எங்கே?
ஏய் இல்லைடா,
அது எடுத்து ஏடா
ஆ
சென்டரில் அவன் காணோம்.
சென்டர்ல எங்கடா போ.
ஏன் அவன் பின்னாடி தெரிய மாட்டான்.
எங்கடா போயிருந்தா? ஆய்வா போயிருந்தேனா?
இது நீ எனக்கு ரொம்ப கை வலிக்குது. ஏன்னா கேமரா பிடிக்குன்னா யாரும் பிடிக்க மாட்டாங்க.
விஸ்வா கிட்ட கூட எங்கேயும் செல்ஃபி ஸ்டிக் சொல்லி தானே எடுத்துன்னு தந்துக்கோங்கண்ணா.
ஏ ஆமாம் விஸ்வாடியா, ஏ விளாக்
ஏய் குறுக்குறது.
நீ கேட்காத
பண்ணுறது அதுதான், அது ஒன்று வேணும் போல். விளாக் அது இருந்தால் அது எப்படி கையெல்லாம் வலிக்குது எனக்கு, இந்த ஒரு கையில் பிடிச்சிட்டு வரதுக்கு.
சரிடா, இந்த மாதம் வாங்கிடலாம்.
ஏய் வினீத் கிட்ட இருக்குது பாரு. ஏய்
அதுவும் ஒரு ஒரு திங்ஸ் எதனா வாங்கணுன்னா கூட
ஏய் கையில் காசு இல்லை, அதனால அக்கௌண்ட்லேயும் காசு இல்லைடா. என்னடா டேய்,
ஒன்னாம் தேதி வந்துடும்.
ஒன்றாந்தேதி வந்தால் தான் எல்லாரும் இல்லை இருக்குது.
ஒன்றாம் தேதி வாங்கிக்கலாம் இருடா.
ஒன்றாந்தேதி சம்பளம் போடுறதில்ல,
ஏய் என்னடா
எத்தனை
பத்தாந்தேதி சம்பளம்.
கார்பரேட்டரா, ஒன்றாம் தேதி தான்டா சம்பளம் வரும்.
ஒன்று சொல்றே பாக்குறேன் நான்.
நம்ம என்ன பிஸ்னஸ் பிஸ்னஸாக பண்ணுறோம்.
ஒன்றாந்தேதி மட்டும் எங்கே சம்பளம் போடுறாங்க? எங்களை எங்களுக்கெல்லாம் பத்து பத்தாந்தேதி மேலே எடுத்து சம்பளம் போட.
அது கார்பரேட் இல்லை, அது
அப்போ பத்து வரையும் எடுத்து
எத்தனை ஒன்று சொல்றேன் நானும் பாக்குறேன்டா.
எதுக்கு?
இல்ல செல்ஃபி ஸ்டிக்கு ஒன்னாம் தேதி வாங்குறேன் எனக்கு பாக்குறேன்டா.
ஒன்றாம் தேதி வாங்கியே தீருவோம்.
அதான் சொல்ல, க கடன் எப்படா திருப்பி தர?
வாங்குறோம்.
பிப்ரவரி இருபத்தொம்போது, பிப்ரவரி இருபத்தொம்போது.
ஏய் எங்க வீட்டுல ஒரு கேமராவே இருக்குதுடா, அதை ரெடி பண்ணிக்கிறேன் போய்.
என்ன கேமரா?
ஊண்டா எங்க வீட்டுல ஒரு பல்ஸ் ஒன்று இருக்குதுடா, அது பழைய மாடல்.
என்ன கம்பெனி?
ஆனா
ஏ கேமரா ஒன்றும் இல்லை, ஸ்டிக்கர் இருந்தால் கூட ஓகே தான்.
ஸ்டிக்கே போதும்டா நம்ம கிட்ட.
பழைய மாடல் கேமரா அது.
என்ன நாற்பது.
ஏதோ பண்ணுறான் இவன்.
ஐயோ அருமையாக இருக்குதுங்க. இந்த மாதிரி வில்லேஜ் சைடு தாங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் பார்க்க முடியும்.
இவ்வளோ நேரம் வேற கண்ணு தேடிட்டு இப்போ என்னமோ கண்ணு தேடுறேன்.
போகிற போகிற வழியில் அழகாக இருந்துச்சு, அதனால உங்களுக்கும் காட்டுறோம். இந்த மாதிரி வீடியோ பண்ணோம்.
அருமையாக இருக்கு பாருங்க. நீ வேற
ஏய் அந்த மரத்தை காட்டு,
சொல்றல சைடா
ஆ ஆ கேமரா பிடிக்கிறவங்களுக்கு தான் தெரியும்.
அந்த மரத்தை காட்டுறா, அந்த மரத்தை காட்டுறான் பாரு, புல்லா தொங்குது காய்.
எந்த மரம்
இந்த அங்குது பாரு,
எங்கடா இருக்குடா?
ஏன்னா அங்குது.
எந்த மரம் சொல்ற?
அங்க இருக்குதுடா.
ஏய் அந்த மரம் அங்குதுடா, நான் மாங்காய் மரத்தை சொன்னேன்டா.
மாங்காய் மரம். மாங்காய் கதை உனக்கு? ஏ காலில் விழுந்து பீர்பல்ல மாடு விட்டு எங்க
எப்படிடா? ஏய் இப்படி போகணுமாடா?
நேத்து தான்டா.
நேற்றை விட்டுறா, அது நேற்று
ஏய் இப்படி கீழே இறங்குடா.
மாடு கெசிச
கிடைக்கல, கிடைக்கவே இல்லை. நேற்று ஃபுல்லாக தேடி அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் போயிட்டு.
ஆ கெசிச மாடானா எங்கஞ்சி
ஆ இன்னைக்கு பத்து மணி இந்த நான் அந்த டேங்க் ஒன்று இருக்குல்ல பீர்பள்ளி வரேன்.
பீர்பல் டேங்க் இந்த பக்கம் ஒன்று சின்ன டேங்கு அதான்டா.
ஆ பீர்பள்ளி ஏ ஹைட்டாக இருக்கேடா மேல்.
இங்க டேங்க் எல்லாமே ஹைட்டா தான்டா இருக்குது.
ஆ அந்த டேங்க்குள்ள அந்த டேங்குள்ள மாங்காய் மரம் தோட்டங்கள, அதுக்குள்ள அந்த ஒப்பில போயிட்டு நல்லா மாட்டி நின்னுச்சு. கவுரு மாட்டினேன்.
மாடு அந்த பக்கம் லைன்ல போய் சேர்ந்தாங்களாடா காளிங்க இது அந்த லைன்ல.
ஏ அதாடா எப்பா சாமி, அந்த மலை சந்தனம் அதெல்லாம் போயிட்டு சுற்றி தேடி கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இந்த பக்கம் மாடு அந்த ப ஃபோட்டோ காட்டி அந்த பசங்கிட்ட கேட்டோம். அவங்ககிட்ட கேட்டதுக்கு இந்த பா இல்லை அந்த மாடு இந்த பக்கம் போகல, இந்த பக்கம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படி வந்து தேடி ஒரு ஒப்பில கவர் மாட்டு நின்றுச்சு. அதெல்லாம் காலையில் தான் ஒரு பத்து மணி ஆயிடுச்சு. அதை போய் சாப்பிட்டுக்கேன்.
ஏய் ஏ வலி கேமராமேனுக்கு வெளியே தெரியல.
இப்படியே போகலாம்.
ஏன்டா நீ நீ கேமராவில் வர மாட்டியா என்ன?
ஏறா கை வலிக்குது, எப்படியா வர சொல்ற?
இதுதான் ஒரு கொச்சி
அதான் ஸ்டிக் வாங்குது, கொச்சி ஒன்று வாங்கிட்டு கவர் போட்டு கட்டிடலாம் அப்படியே.
இதுடா. இறந்து போனதுனால கம்முன்னு இருக்கிறாரு. அதே நாகப்பழம் இருந்தால் விட்டு கொடுக்க மாட்டாங்க.
நான் நாகப்பெல்லாம் அது சேல் பண்ணாங்க.
ஏன் இறந்து போல சேல் பண்ணுறது இல்லையா?
அது அது டிமாண்டு, அது
அது டிமாண்ட் இல்லை. அது
அது காஸ்ட்லி, இது காஸ்ட்லி இல்லை.
அதுதான் நைட் நேரத்தில் கூட்டின்னு வந்து போடுறது கரெக்டாக இருக்குது.
ஏ இது இது வீடியோவில் ரெக்கார்ட் ஆயிருக்கணும். வினித் அவங்க ஒய்ஃபுக்கு போட்டு கட்டலாம்.
எடுத்து அப்லோட் பண்ணி விட்டுறா டே நீ.
இங்கே பார், இப்போதான் வந்துட்டு நம்ம இந்த தோட்டம் என்ன தோட்டம் தெரியுது இல்லை?
இது எலுமிச்சம்பழம் தோட்டமா? தோட்டம் எலுமிச்ச மரம் இல்லை.
இரு அப்படின்னு நில்றா.
ம் என்னது
அதோ கைஸ், மரத்துக்கு கிட்ட கிட்டத்தட்ட நெருங்கி வந்துட்டோம்.
இது என்ன பண்றான்?
அப்படியே மரத்துக்குள்ளெல்லாம் சரௌண்டிங் பண்ணுறோம். கிட்டத்தட்ட வந்துட்டோம்.
ஏ அது விசா அப்படியே ரியர் கேமரா ஓப்பன் ஆகும்டா.
அதோ கைஸ், அங்கே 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 இருக்கிற மரத்தை ஜெயிக்க அந்த வீட்டில் தான் வந்துட்டு புதையல் புதைச்சி வச்சிருக்கிறதா ஊரில் நாலு பேர் சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்படியே ரியர் கேமரா அழுத்து. என்ன நாலு பேர்? யாரு நாலு பேர்?
கவுண்டரு, மனைகாரு,
செத்துட்டாங்களே இப்போ நாலு பேர் அவங்களா?
ஏய் உன் பேர்லாம் சொல்லாதடா வினித், நீ வேற இப்போ பார்த்துக்கிட்டு.
தோட்டி, கவுண்டரு, மனைகார, தோட்டி.
ஏய் இதெல்லாம் பீப் சவுண்ட் போட்டுறா.
வா, அந்த இது உள்ளக்க என்ன பார்க்கலாம்டா விஸ்வா.
ஐயா, அது சும்மாக்கிற வீடு தான். சரி வாய்
சரி அது நமக்கு தெரியாதுல்ல, ஆடியன்ஸ் காட்டலாம். சரி உள்ள ஏதோ இருக்கு.
இழந்து போல ரெண்டு வாயில் போட்டுன்னு போகலாம் வா.
ஓ காய்ஸ் இங்க பாருங்க, அருமையா இருக்கு.
அருமைடா
ஏ ஜெயக்குமார் ரொம்ப கெட்டாண்டா பாயா நம்ம கூட சேர்ந்து.
அருமைடா. ஏய் என்ன இது? அது மீன் வர்ற வீடியோ தான் இது. இதுல
இப்போ பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம் தோட்டம் கிராஸ் ஆகிட்டோம்.
இப்போ அடுத்து
தாண்டிட்டோம்.
இவ்வளோ நேரம் அதுல தான் ட்ராவல் பண்ணியிருந்தோம்.
இப்போ நம்ம எங்க போறோம்?
இப்போ நம்ம லடாக் போகிறோம்.
ஜோராவை பார்க்க போ.
லடாக் போறோம். அவ்வளோதான், மரம் வந்துச்சு தானே? மரம்
ஏய் இது புர்றா புர்றா புர்றா
இதுதான்
மரம் வந்துச்சுடா விஸ்வா, மரம்
இது
இதுதான் மரம்.
வந்துச்சு.
புர்றா, ஒரே நிமிஷம்
ஏன்
ஏண்டா
ஒன்றுக்கு வந்துருச்சு அவனுக்கு.
இருடா, இவன் எங்கேயோ ஓடுறான்.
ஆடா
அது
ஏ இது காலைல மாடு தேடி போகும்போது எவ்வளோ மயில் வினித்து.
இந்த பார்க்கலாம் புல்லாக்குதுடாடி. அது எங்கடா இழந்தா?
அந்த மாடு தேடி போகும்போது ஃபுல்லாக மயிலுங்க. அந்த அந்த மாங்காய் தோட்டத்து ஃபுல்லாக மயிலுங்க தான்டா கிடைக்கப்பா.
நம்ம ஊர்ல மயில் ஜாஸ்தி. இதோ கைஸ், நம்ம மரத்தை வந்தா
நான் அது அதான் பண்ணுறா. இப்போ பே பேக் கேமரா
இருடா, எப்பட்றா
நம்ம மரத்தை வந்து அடைஞ்சிட்டோம்
வினித் இப்படி பண்ணிட்டு பேசுகிறா. ஆ ஃபைனலாக வந்து நம்ம இங்கே வந்து நம்ம
கைஸ். ஃபைனலாக வந்து நம்ம மரத்தை நம்ம இலக்கை வந்து தொட்டுட்டோம். இப்போ வந்துட்டு இந்த ம பழத்தை ஒன்று எடுத்து நான் டேஸ்ட் பார்க்கணும்.
இது இங்கே கீழே நிறைய ஏ கிட்ட வாடா, மைக்கில் விஸ்வா
மைக் போடுங்கடான்றது அதுக்கு தான்.
கிட்ட மா இதுதான் இந்த மாதிரி தேடி தான் வந்தோம். இங்கே தான் எல்லாம் கீழே நிறைய கிடக்கும்.
குர்ரா குர்ரா தம்பி.
நான் போகிறேன்.
டே
ஸ்கூல் ஸ்கூல் டைமில் தான் ஃபுல்லாக இங்கே நிறைய வந்து சாப்பிட்ருக்காங்க எல்லாருமே.
போய் பெருக்கடா அப்படியே.
அச்சோச்சோ, இங்கே பார்த்தீங்களா இழந்த பழம் தாயிலிங்க காலிலே மெரிச்சிட்டுக்கிறாங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
ஆ அருமைடா அருமைடா.
நீ எடுக்காதீங்க.
உங்கள் ம மரத்துலலாம் யாரும் ஏறிலாம் பிடுங்க முடியாது. கீழே விழுந்திருக்க பழத்தை தான் சாப்பிட முடியும். ஆனால் கீழே பழத்தை அப்படியே சாப்பிடக்கூடாது, புழுவெல்லாம் நிறைய கிடக்கும். அப்படியே சாப்பிட்டாலும் சாப்பிட்டாலும்
இந்த மாதிரி ஜெனட்டிக்காக சாப்பிட்றவங்க தான் சீக்கிரமாக செத்துடுறது.
ஆனால் புழுவடை சாப்பிட்டீங்கன்னாலும் பிரச்சனை இல்லை, அதுவும் ஒரு ப்ரோட்டீன் தான்.
அது புழு
அப்போ தான் டேஸ்ட்டுன்னு ஒருத்தர் சொல்கிறாரு.
ஆயில வந்துடும் மக்களே, ஒன்றும் கவலைப்படாதீங்க.
அது புழுவெல்லாம் இல்லாமல் சாப்பிடணும்லாம் கஷ்டம். அப்படியே எடுத்து வயல் போட்டு சாப்பிட வேண்டியதுதான். அது இருக்கா இல்லைனாலும் பார்த்துட்டு இருக்க முடியாது. ஸோ ஸ்கூல் படிக்கும் போது தான் இந்த பக்கம் ஸ்கூலுக்கு எந்த வழியாக தான் போவாங்க. இப்போ ஆயிடுச்சு. இப்போ அப்போ தான் இப்போ யாருக்குமே வந்து பழக்கமே இல்லை. ரொம்ப நாளைக்கு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த பக்கம் வரும். அதான் பெரிய பாக்கெட்டில் ரொப்புங்க எல்லாரும். ஸோ அவ்வளோதான், வேற என்ன.
அருமையாக இருக்குல்ல மக்களே.
ஸோ அந்த போ போகும்போது அந்த இந்த வீடு, அதான் புதையில் இருக்கிற வீடை நம்ம வந்து பார்த்துட்டு போயிடலாம்.
புதையெல்லாம் இல்லை மக்களே, ஊரே ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் இருக்குன்னு போய் பார்ப்போம் லாஸ்டா.
சரி, அங்கே என்ன இல்லையா ஆடியன்ஸுக்கு அப்போ தானே அந்த கியூரியாசிட்டி பில்ட் பண்ணணும்.
சரியா?
புதையில் இருக்குன்னு சொல்கிறாங்க.
பார்த்தீங்க, கேட்டுங்க கேட்டுக்கோங்க கேட்டுக்கோங்க என்ன சொல்கிறான்னு.
ஆ அங்கே இப்போ புதையில் இருக்குன்ட்டு கூட அந்த டீம் டீம் ஆள் தான் ஒருத்தர் சொன்னார்.
ஏதோ
சரி, அந்த போகும்போது
ஏதோ சக்கரவர்த்தி மாதிரி ஏதோ கியூரியாசிட்டியா ஏதோ சொல்கிறான் பாருங்க.
அங்கே போயிட்டு அங்கே புதையல் இருக்கா இல்லை சும்மா சொல்கிறாங்களான்னு சொல்லி நம்ம செக் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடலாம்.
டேய் சரி எடுத்து ரொப்பக்கூடா கொஞ்சம்.
பார்த்தீங்களா, வந்ததான் அவங்கவுங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் இருக்கிறாரே இவர் அண்ணா, அச்சோ நீங்களா
அவன் ஜோப்பியை காட்டு அப்படியே.
ஏ இதுலயும் அந்த காய் வாட்டமாக இருக்குன்னு நல்லாயிருக்கும். அவன் காட்டுறான் பாடுறா.
எனக்கு ஆசை இல்லை.
ஏ இது இப்படி பேக் கேமராலாம் காட்டுறா. ஸோ நீ பேசுறா வினித்த, வாடா பலமா
பேசுறா தம்பி
இருறா. இவன் இவன் தான் பேசணும், இவன் பேசணும் தான்
தம்பி போதகை
நீ கொஞ்சம் ஜோபி போட்டு
இத்ரா பாடுறாப்பா. இங்கே பாருங்க, இவ்வளோ நேரம் எல்லாரும் சாப்பிட்டாங்க.
சரி ஏதோ பேசுவேன்.
நான் இவ்வளோ நேரம் கேமரா வீடியோ எடுத்துன்னு இருந்தேன்.
ஆ
நானும் சாப்பிடல. எனக்கும் ஆசை பாசம் எல்லாம் இருக்குது இல்லை.
சரி போடா சார், நான் நான் கேமரா பண்ணிக்கிறேன்.
நான் போய் நான் போய் கொஞ்சம் சாப்பிட்டு வரேன்.
இதுலேயும்
உங்களுக்கு வேணும்னா வந்து ஜெயக்குமார் இமெயில் ஐடி சொல்கிறா, கொரியர் போட்டு விட்டுறலாம்.
ம்
ஆனால் கொரியருக்கு வந்து பா அமௌண்ட்டு கேட்குங்க, கொடுத்துருங்க மறக்காம.
ஆ அமௌண்ட்லாம் வேண்டாம், வேணா கேளுங்க சொல்லுங்க, நாங்கள் வந்து பெ
ஆ
வேணும்.
ஃப்ரீயாகவே நாங்கள் அனுப்புகிறோம்.
எனக்கு வந்து அவ்வளோ பெரிய மனசெல்லாம் இல்லை. நான் காசு கொடுத்தா தான் கொடுக்குவேன், இவன் என்ன ஃப்ரீயாக கொடுக்குவான்.
இங்கே எவ்வளோ கிடைக்க இதுலேயும் இந்த ரொம்ப பழமாக இருக்கிறதுலையும் அந்த புழுவெல்லாம் கிடக்கும்.
தோட்டக்காரன் எங்கேயோ இருக்கிறான்டா.
ஆனால் ரொம்ப கொஞ்சம் காயவாட்டமாக இருக்கிறதுல புழுவெல்லாம் இருக்காது. நீங்கள் தைரியமாக எடுத்து சாப்பிட்லாம். கொஞ்சம் அந்த மாவு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும்.
நீ புளிவே இருந்தாலும் தைரியமா சாப்பிடலான்றான்.
ம் புழுவே இருந்தாலும் தைரியமாக சாப்பிட்லாம், எதுவும் ஆகாது உங்களுக்கு. வயிற்றாலெல்லாம் எதுவும் போகாது.
விஸ்வா உனக்கு வயித்தாலெல்லாம் போகாது.
அவனுக்கு கேமரா பண்ண சொன்னா கேமரா பண்ணாமல் அதான் எங்கேயோ தூந்துட்டு இருக்கிறான் உள்ள போயிட்டு.
ஏ நீ வேற, இவ்வளோ நேரம் நான் ஒன்றும் சாப்பிடவே இல்லை ஒன்று கூட.
ம் அதே அது எப்படா எல்லாருமே சாப்பிட்ற சாப்பிட போயிட்டு அப்போ வீடியோ யார் எடுக்கிறது?
அந்த மயில் ரேக்கை தான் பிடிச்சி
இது விளாக் பண்ணியே ஆகணும், விளாக் பண்ணணும்னு சொல்கிறது யார்? இவரு தான்ப்பா
It's me Rajini Murugan.
Vlog பண்ணி. ஆனால் விளா விளாக் கேமரா அவர் பிடிக்க மாட்டார். நான் தான்
எனக்கு கொஞ்சம் பெருக்கி கொடுங்கப்பா. தலை
அவங்கவுங்களுக்கு என்ன அவங்கவுங்க தான் பெருக்கணும்.
எல்லாம் என்னன்னா
போன இருக்கிறதுடா.
விளாக் பண்ணலான்றது தான் ஐடியா. ஆனால் வந்த வேலையை மறந்து எல்லாரும் ஒவ்வொரு மூலையை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ பாக்கெட்டு
ஏய் எனக்கு ரொப்பவே இல்லடா டேய். ஏய் பெருக்கி கொடுக்குடா.
பா பா பாக்கெட் நிறைஞ்சு வலியும் போல அந்த அளவுக்கு ரொப்புறாங்கப்பா. ரொம்ப ரொப்பிட்டே இருக்கிறாங்க. சரி நானும் போய் ரொப்புறேன். வீடு முடிஞ்சு நானும் போய் பாக்கெட் ரொப்பலான்னு போகிறேன். எல்லாருமே வந்து யார் அதிகமாக ரொப்புறாங்கன்றது அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த இதில் பார்க்கலாம். இன்னும் தெரியுதா அங்கே இதெல்லாம் இவன் இவன்
அங்க அந்த ரெக்கை இந்த பக்கம் கெஸ்ட் போடா உடஞ்சி கிழிஞ்சு போச்சு.
ஏய்
இல்லை பழம் இங்கே ஏ ஆடியன்ஸ்க்கே தெரியும் சார். இங்கே பாரு எவ்வளோ பழம் கிடக்கு. ஆனால் இவன் கண்ணுக்கு பழமே தெரியலையான்.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கப்பா.
யாரா வேணா எடுத்துக்கோ. இல்லை
அவருக்கு கிட்ட பார்வை இல்லை.
அவனுக்கு தூர பார்வை.
கொட்டை பார்வை இல்லைன்னு.
ம்
பாடா ஜெயக்குமார்.
ம்
சிட்டிலலாம் அவ்வளோவும் கிடைக்காது.
ம் சிட்டிலையும் கிடைக்காது.
இல்லை
இது அந்த சீசன் டைம் தான். அது விட்டுச்சுன்னா மறுபடியும் இந்த ஃப்ரூட்டெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ஏ இதையும் விற்கிறாங்க, அந்த ரோடு ஓரத்தில் விற்கிறாங்களா வினிதா?
எவ்வளோ தெரியல.
அந்த ஹைவேலெல்லாம் விற்பாங்க உட்டை வச்சு.
விற்கிறேன் விற்கிறாங்க.
ம்
கம்முன்னு இதே பிஸ்னஸ் பண்ணிடலாமா? அது
கொஞ்ச நாளைக்கு ஒரு பத்து மரம் போட்டு வையேன். இந்த மாதிரி இருக்கிறது தான் நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக.
பத்து மரம் போடணும்.
அழகா எடுத்தா எந்த மாதிரி இருக்கிறது?
ம் அது கொல கொலன்னு இருக்குது அதெல்லாம், அதில் புழுவுக்கும்.
அது தான் புழுவன் தான் சாப்பிட்லான்னு சொன்னான்.
ஏய் விளாடாதடா டேய்.
ஊண்டா கொல ரொம்ப கொல கொலன்னு இருந்துச்சுன்னா அதில் புழுவுக்குண்டா.
பெருக்கி கொடுக்கடானாலும் கொடுக்க மாட்டேன்றீங்க. எதனா எடுத்தாலும் எதனா சொல்றீங்க.
இந்தாடா இந்த மாதிரி இருக்கிறது இந்தாடா
நான் என்னடா பண்றது?
ஆய்வாட்டமா தெரியுறா தெரியுது இல்லையா?
அந்த மாதிரி இருக்கிறதுடா, அதுதான் நல்லா இருக்கும்.
எனக்கு கொஞ்சம் பெருக்கி கொடுங்கப்பா.
ஏ இந்த ஒரு பச்சை குழந்தை ஒரு அவர் பெருக்கு பெருக்க மாட்டார். அது எலுமிச்சை மரத்தில் எதுவும் பழம் இல்லைடா வினிதா.
இருக்குது.
அது விசா போகும்போது அதுவும் பிடிக்கலாம்.
ஏய் அது புழுங்கன்னு கேஸ் போட்டுருவாடா.
பொழந்துருவாங்கடா ஜெயக்குமார்.
ஏ நான் இப்பயும் அதோட போயின்னு போனடா.
ஏய் தலையை பொழந்துருவாங்க. சும்மா விளாடுறியா?
நானே வந்து பை பையா தூக்கின்னு போய்க்கிறேன்.
ஆ
அப்படி அந்த வேலையை வீச்சு போய் போவோம்.
எல்லாம் ஆதாரம் பதிவாகுது. இவன் பண்ண கிரிமினல் வேலையெல்லாம் வீடியோவில் பதிவாகுது.
டேய் போடா டேய். மரத்துக்கே இல்லை.
ஏறுறா ஏய் அதானே பண்ணுறா ஏறுறா.
சரி ஏறா விசா.
அதுவும் ஒரு வீடியோ போய் போவோம்.
ஆ கண்டென்ட் நல்லா இருக்கு. ஏறா.
ஏறுறா.
இந்த ம மரம் பாருங்க எப்படி இருக்குது. இந்த மரம் தெரியும், இந்த மரம் ஃபுல்லாக முள்ளாக தான் இருக்கும். இவர் இந்த மரத்துக்கு ஏற போகிறாரு இப்போ. அதுதான் கம்பி
அதாவது உங்கள் கைகளை ஓங்கி ஒளி ஏறி.
உங்க ஏதோ உங்களால் முடிஞ்சது. இதெல்லாம் யார் யார் ஏன் செய்கிறோன்னா அந்த உங்க உங்களுக்காக அந்த ஒரு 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 வாய் சோறுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுறாருன்ற மாதிரி.
உங்களுக்காக தான்.
சரி ஏறா ஏறா
ஏய் என்ன விளாடுறீங்களா?
ஏறா போடா ஏறா.
பாருங்க பாய், போகலாம் பாய்
அப்போ மரம் ஏற போகிறான் அவன் பாருங்க.
போகலாம்.
விசா அப்போ தான் விசா கண்டென்ட்டுக்காக உயிரே தராங்க. நீ என்ன
மரத்துக்கீழ இருக்கிறதே பெருக்கிறதுக்கு வந்தாங்க guys. அவங்க சும்மா சொல்கிறாங்க ஏதோ.
நீ மரத்துல ஏறி ஒன்று கூட பிடுங்க முடியாதா? இப்போ
ம்
நீ ஒன்று பிடிங்கனாலும் நானே வீடியோ ஒன்று பண்ணி தந்துடுறேன்டா.
ஏறே இல்லை விசா.
கொண்டாடு
வந்ததுக்கு ஏதோ ஒரு கொஞ்சம் கை நிறையா பெருக்கிட்டு சாப்பிட்டு போகலான்னு பார்த்தா இவங்க ஏதோ கூட கூடையாக ரொப்புறாங்க. பாக்கில ரொப்பின்னு என்ன விற்கிறீங்களா என்னன்னு தெரில.
பஸ்பாதி ஒலிவிடு.
ஏதோ ஒரு கை ரொப்பு இப்படி ரொப்பு எடுத்துட்டு போகிற வழியே சாப்பிட்டு போனால் சரியாக போச்சு. ஆனால் இங்கே அப்படி பண்ணல.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, பாரு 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 பாரு.
இப்போ
காய் போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காது.
அப்படிதான் போல. நீங்கள் கொஞ்ச நேரத்தில் இருங்க, நான் காட்டுறேன் கடைசியாக. இப்போ கீழே கீழே ஒரு பழம் கூட இல்லை போல, எல்லாத்தையும் பெருக்கிட்டு இருக்காங்க.
நீனும் பாரு, ஜோபி வச்சுக்கிறான்.
இன்னும் இவன் விட்டா உள்ள காட்டுக்குள்ளே ஏறிடுவான்.
நீ தீர பாரு, பால் கொடுக்குற மாதிரி போகிறான். தீர தானப்பா நீ விஸ்வா, நீ போய் தேட முடிச்சுக்கிறதெல்லாம் போய் தேடி எடுத்து.
ஏ விஸ்வா இவன் தேடின இடத்து இந்த இடத்துல அவன் ஃபர்ஸ்ட் தேடி இருந்தான். ஆனால் அங்கேயே நிறைய பழம் கிடைச்சிது. அந்த காயோட்டமாக இருக்கிற பழம்.
தன் கலராக நல்லா இருக்குது, இதை விட்டு விட்டு போயின்னுக்கிறான்.
ம் மயிலுங்கெல்லாம் வந்துட்டு போகிறா.
விஸ்வா அளவு அளவுக்கு மீறினா அமுதம் நஞ்சா வேண்டாம், வாடா.
ஐயா வினீத்துக்குள்ளே இப்படி ஒரு திறமையான்ற மாதிரி எல்லாரும் பெருக்கிட்டே வந்துட்டாங்க. ஆனால் அவன் ஒருத்தன் மட்டும் பெருக்கிட்டே கிடக்கலாம்.
வந்தாங்க பாய்ஸ், எங்க காட்டுவாசி. இந்த காட்டில் உள்ள காட்டுவாசி அவன் தான் காய்ஸ். அங்கே பாருங்க, ஒப்ப முள்ளு செடி ஒப்ப கெப்பன்னு எதுவும் பார்க்காம எப்படி தூரம் பாருங்க.
ம் தூரம் பாருங்க.
அவர் தான் குரங்கணி தலைவர்.
பஸ்பாதி எனக்கு கொஞ்சம் தர
சரி போதும்
அவனே மூணு ஜோப் ரேப்பின்னு பத்து ரூபான்னு நிற்கிறான். நீ இன்னும் கொஞ்சம் தரேன்னு.
போதும் வாடா விஸ்வா.
டெய்லியும் சாப்பிடணும்டா.
கொடு பஸ்பாதி
இங்கே வேணா வந்து இப்படி பெருக்க வாடா விஸ்வா.
கொடு.
இன்னைக்கு ஏதோ கண்டென்ட் எடுக்கிறேன்ட்டு அப்படியே வண்டிக்கு வச்சாங்க.
இது அண்ணா அப்பா நாலே பழம் தர
இது ஆக்சுவலாக இது பிளானே கிடையாது.
அது நாலு பழத்துக்கு என்றா என்றா அது நான் நாலு பழத்துக்கு மேலே இருக்குது என்றா.
கொடு. சரி
இங்கே வந்து இப்போ சண்டை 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 நடக்குது.
ஏழு தான் இருக்குது, பத்து பழம் கூட இல்லை.
ஏன்னா
பத்து பத்து பழம்டா. என்ன பண்றா? இங்கேயே பாரு, இவ்வளோதான் இருக்குதா.
சரி வா, நாங்கள் பதிலில் பாதி எடுத்து தரோம்.
சரி விடுகாப்பா, நான் எதுவும் கேட்கறது இல்லை,
சரி எல்லாம் பெருக்கிட்டோம்.
போதும் விட்றா.
கீழே பா கீழே அவ்வளோதான். பா சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டாங்க போல். கீழே பழமே கிடையாது.
ஆல்மோஸ்ட் பாருங்க, ரொம்ப
எல்லாம் ஆ
கஷ்டமா இருக்கு.
இவன் பாரு பழமே இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு பாக்கெட் ரெண்டு பாக்கெட் ரொப்பிட்டுக்கிறான். சா
என்கிட்ட ஒரு கைப்பிடி வாங்கணும், அவங்ககிட்ட ஒரு கை.
அதுவும் பாதி பிடிக்கிட்டான்.
ம் பாரு, புழு
பா ம்
அவன்
புழு பாலத்தை வந்து
ஏ இருறா, காட்டு தெரியவே இல்லை
இவ்வளோ பொறு இவ்வளோ பொறுக்கணும் காய்ஸ். அவன் பாருங்க.
பா.
இது அவரு அவர் கொடுத்த பழம், நான் இல்லை.
அதுவும் அதுவும் புரோட்டீன் தான் சாப்பிடு.
ஏதோ வன்ம வன்மத்தோடு கொடுத்துக்கிற அப்படி.
சரி அடுத்து எங்கே? அடுத்து எங்க பழம் பெருக்கணும் போகலாம்.
இதான் அந்த புதையில இந்த இடத்துக்கு போகலாம் வாங்க.
புதையில இருக்கா? சரி நடங்க போகலாம். என்னவே இது ஆரோ ஆளுங்க யாரும் இருந்தாங்க தான்டா அந்த இடத்துல, அந்த வீட்டில்.
ம் எல்லாம் பழம் இருந்தால் அது தேவைங்க.
இதே நாளில் இது ஒர்க்கிங் டேவாக இருந்துச்சுன்னா யாரும் இருந்திருக்க மாட்டாங்க, எல்லாரும் வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பாங்க.
தயவு செஞ்சு சொல்கிறேன், யாரும் வேலை வேலைன்னு போயிடாதீங்க.
ஆமாம், இவன் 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 சொல்கிறவனே ஒரு நாள் கூட லீவ் பண்ண மாட்டான்.
காய்ஸ், நான் பொங்கலுக்கு ஒரு நாள் லீவ் போட்டேன் தெரியுமா உங்களுக்கு?
ஆ நான் எல்லாரும் தான் அது என்ன சா சாட்டர்டே எல்லோரும் லீவ் போட்டு தான் ஆகணும். ம் சரி நட, சரி நட போய் காட்டு உள்ளே என்ன ஆகுதுண்ணா?
உள்ள போறது அது
அப்படியே வெளில நிறுத்தினு இப்படியே காட்டுறேன், இங்கே நிறுத்தினு
இதுக்குள்ளே தான் புதையல் இருக்கா? இதுதான் நாலு பேர் பேசிக்கிறாங்களாம், இதுக்குள்ளே புதையல் இருக்கான்.
இங்கே பாருங்க, வீடியோலாம் கேட்குறா, ஃபோட்டோலாம் கேட்குறாடி.
ஆனால் போய் எடுக்க முடியாதான் புதையல். ஃபோட்டோலாம் இருக்கான். சரி அவ்வளோதான். வந்தோம், எல்லாரும் பழம் பெருக்கினாங்க. பெருக்குனாங்கன்னு சொல்கிறத விட பாக்கெட் நல்லா ரொப்புனாங்கன்னு தான் சொல்லணும். பெருக்கிட்டு அவ்வளோதான் வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். ஓகே அவ்வளோதான், இதோட வீடியோ முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதானே? இது கண்டென்ட் எதாவது இருக்கா? எண்டு எதனா குடுறா வினீத்த, எண்டு கொடுத்து முடிச்சிட்றா.
ம்
தயவு செஞ்சு யாரும் வேலைக்கு மட்டும் போகாதீங்க, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுங்க.
ம் நல்லாச்சு நீ. ஏய் நீ வேற சும்மாறா, நீ பேசுறியா? சரி அவன் அப்படியே அவங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்துரு பழத்தை.
அது விஸ்வாதான்
ஏய், நாளாக கொடுக்க மாட்டேன்டாப்பா, நாளாக கொடுக்கணும், நான் கஷ்டப்பட்டு இருக்கிறேன்.
இதை பண்ண போகிறான்
அவ்வளோதான் பாய். எல்லாம் பார்த்துக்கோங்க, வந்துட்டோம். மரத்துலலாம் பழத்தெல்லாம் பிடுங்கி எதில் பழம்
இப்போ. தான தரம் தான தரம் பண்ணுவான்.
டேய் மரத்தெல்லாம் பிடிங்கி வந்துட்டோம்.
ஆ
மரத்துக்காரங்களுக்கு பழம் கொஞ்சம் கொடுத்துட்டு போகலாம். அவங்க தான் மரம் ஊற்றுவாங்க.
வாங்கிட்டு கொடுத்துருக்க அப்படியே
பிடி
எனக்கு நான் இங்க இருந்து எனக்கு பழம் இல்லை.
கையில் பிடி, வீடியோ பிடிக்கும். நாங்கள் வீடியோ போடுறதுக்காக பிடிச்சிருக்கிறீங்க. எல்லாம் மரத்துக்காரருக்கு கைஸ் பழம் கொடுத்தோம்.
ம்.
ஆமாம்,
வேணாம் தர்ற பழம் டேய்.
அது பழத்தில் தான் இருக்குது.
ஏ அது விரல் பட்டுக்குதா?
நீ கேளு.
இவ்வளோ நேரம் அப்போ கை வலிக்க பிடிச்சின்னுக்கிறேன்.
ஆ சொல்லு.
சரி, அது மயில் எங்கடா கிடைச்சிச்சு இவ்வளோ வச்சு கையிலே சுற்றின்னு வர?
ஏய், இது அங்க உழுந்துச்சுடா, போ போற வழியில உழுந்துச்சுடா தம்பி.
எங்கே விழுந்து நினச்சேன் எங்கே? அது சரி, என்னத்துக்கு அது இப்போ?
ஏன் வீட்டுல எடுத்துன்னு போய் வைக்கிறது இந்த பல்லி எல்லாம்?
இவனு இவனுக்கு ஆம்பளை மயில் எது பொம்பளை மயில் கேட்டால் டிஃப்ரென்ஸே தெரியாது. எது ஆம்பளை மயில் சொல்ல?
டேய் டேய், ஆம்பளை மயில் வந்து இந்த தோகை இல்லாம இருக்கிறது,
ஆ தோகை இருக்கிறது தான் இது.
ஆண் மயில்.
ஆண்மையில் இல்லாத
ஆ அந்த வாத்து தோகை இல்லாமல் வாத்து மாதிரி இருக்கிறது தான் பெண் மயில்.
சும்மா வீடியோ சொன்னா
இவனுக்கு ஆ
ஏழைகளா சொல்லி சமாளிக்கிறோம்.
அப்படியெல்லாம் இல்லை. இது வந்து எடுத்துன்னு போய் வச்சா அந்த பல்லி எல்லாம் வீட்டில் வராது, கிச்சன்ல வைக்கலான்ட்டு.
ம் பல்லி வராதா? யார் சொன்னது?
ஆ
ஏதாவது சும்மா சொல்லிட்டு இருக்காதடா.
டேய், அப்படிதான்டா சொல்லுவாங்க எல்லாம்.
சரி, கொசு வராமல் இருக்கிறது என்ன சொல்லு?
கொசு கொசு வலை
கொசு வலை.
ஆல் அவுட் பாரு, நிறைய இங்கிலீஷ் மருந்தெல்லாம் இருக்குதுடா அதுக்கு.
ஆனாலும் கொசு அதில் தப்பிச்சு உயிர் வாழுதுறப்பா. இதுவும் ஆயிடுச்சு. சார்ஜ் அவ்வளோதான், காலி ஆயிடுச்சு. ஸோ அதான் வீடியோ முடிச்சிக்கலாம் சார்.
ம்
முடிச்சுட்டு இந்த வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணுறோம் பாருங்கள்.
ஹலோ,
அதுதான் நெக்ஸ்ட் வீடியோ
இந்த வீடியோ ரெஸ்பான்ஸ் பார்த்து
ஆல்மோஸ்ட் நாங்கள் போயிட்டு வந்துட்டோம்.
நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம் guys.
ஆ next video எல்லாம் எல்லாம் சொல்லுங்கள்.
Hi viewers, next
எல்லாம் ஆ எல்லாம் கோரஸாக சொல்லுங்கள். ஆ வியூவர்ஸ் சொல்லுங்கள். விசா ஆர்மிடா நீ தான்.
one ஏ one two three.
Ah
Hi viewers, ஏ
டேய் சொல்கிறா. சரி விசா நீ சொல்கிறா.
ஹாய் வியூவர்ஸ், இதோ நம்ம ஆல்மோஸ்ட் போயிட்டு ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துட்டோம் ட்ரிப்பை.
ஆ
லடாக் போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது.
ஆ
ஆல்மோஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
Okay okay done.
Done.